தலை கைகளில் கட்டுப்போட்டு நூதன முறையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த சமூக ஆர்வலர் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் தரமற்ற தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் பல்வேறு பகுதிகளில் அறிவிக்கப்படாத வேகத்தடையால் விபத்துக்கள் ஏற்பட்ட வாகன ஓட்டிகளுக்கு இழப்பீடு வழங்கவும் நெடுஞ்சாலைத்துறையால் அமைக்கப்பட்ட தார் சாலைகள் ஒரு ஆண்டுக்குள் சேதமடைவதாகவும் பல்லடம் பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விபத்துக்கள் நடந்துள்ளதாகவும் எனவே தரமற்ற முறையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை சாலைகளை விரைவாகவும் தரமாகவும் அமைத்திட கோரியும் இதற்கு காரணமான மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் சமூக ஆர்வலர் அண்ணாதுரை தலை கைகளில் கட்டுப்போட்டு நூதன முறையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார்

அதுக்கு பஞ்சர் போடுறாங்க அந்த பஞ்சர் ஒழுங்கா போடுறது இல்ல நேற்று மொத்தம் பாத்தீங்கன்னா பல்லடத்துல வடுகுபாளையத்துல கால்நடை மருத்துவமனைக்கு முன்னாடி ஒரு வேகச்சடை அமைச்சாங்க அந்த வேகச்சடையில பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் மருத்துவமனையில கோயம்புத்தூர்ல சிகிச்சை பெற்று வர்றாங்க வேகச்சடைக்கு வந்து வர்ணமும் பூசுவதில்ல வேகச்சடைக்கு அறிவிப்புலையும் நெடுஞ்சாலத்துல செய்வதில்லை இதனால பாத்தீங்கன்னா விபத்துகள் அதிக அளவுல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது போல பல்லடத்துல எடுத்தீங்கன்னா குறிப்பா செட்டிவாளைய ரோட்ல வேகத்தடை அமைச்சாங்க பல இடத்துல இருந்து செட்டிப்பாளையம் போற வரையில அந்த வழியில் இருக்கிற வேகத்தடை பாத்தீங்கன்னா வர்ணம் சரியாக பூசல அழிவு போல வைக்காதனால அங்கே விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்பா நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து இதே சூழ்நிலை தொடர்ந்து இதே சூழ்நிலை நெடுஞ்சாலைத்துறை செய்து வருகிறது விபத்தில்லா சமுதாயம் மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தலைக்கவசம் அணிய சொல்லி அரசாங்கம் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வதைப் போல நாங்கள் இன்று ஒரு நெடுஞ்சாலைத்துறை கண்டித்து ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்திருக்கின்றோம் அடிபட்டு விபத்து ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நெடுஞ்சாலைத்துறை அலட்சியத்துடன் செயல்படுவது எனவே பாதிக்கப்பட்ட விபத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாகன ஓட்டிகளுக்கு நெடுஞ்சாலைத்துறை ஏற்பீடு வழங்க வேண்டும் எனக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் மனுக்கு வந்திருக்கின்றோம் திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பே பார்த்தீங்கன்னா இந்த சார் அமைச்சிருக்காங்க ஏழு சக்கர வாங்க செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இந்த ரோட்டே இருக்கு எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக நெடுஞ்சாலைத்துறைக்கு உத்தரவிட்டு தரமான சாலைகளை அமைக்க விபத்தில்லா திருப்பூரை உருவாக்க வேண்டும் என சமூக ஆர்வ கூட்டம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்